Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 147ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீயோனில் தமக்கு பயந்து தமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளுடைய வாசல்களின் தாழ்பாள்களை உறுதியாக்கி அவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நாமும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்து கொள்வோமானால் அவர் நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களையும் உறுதியாக்கி நம்மையும் நம் பிள்ளைகளையும் என்றென்றும் எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.